இப்போ நடந்து முடிந்த எம்பி எலெக்ஷன்ல கூட பில்லூர் கிளை கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாம கூடுதலாக தான் நம்ம வந்து ஓட்டு வாங்கியிருக்கோம். அதனால இது அதிமுக கோட்டை தான். மேலும் நமது மாவட்டத்திலேயே எதிர்கட்சியாக இருக்கும்போது நமது அண்ணன் சி வி அண்ணன் பல முறை பொதுக்கூட்டம் நடத்தியுள்ளார், ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார், உண்ணாவிரதம் நடத்தியுள்ளார். எல்லா விதத்துக்கும் இந்த பில்லூர் ஊராட்சியிலிருந்து குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு பேராவது வந்து கலந்து ஆதரவு கொடுத்திருக்கீங்க இது வரைக்கும் இந்த நான்காண்டு காலத்துல. அதுக்காக முதல்ல வந்து உங்களுக்கு நன்றியை சொல்றேன். எந்த இதாக இருந்தாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட் மாவட்ட மீட்டிங்காக இருந்தாலும் சரிதான், தொகுதி மீட்டிங் இருந்தாலும் சரிதான், நாம தான் அதில் முதல்ல போய் கலந்துக்கின்னு எனக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பையை கொடுக்கின்ற ஊராட்சியாக பில்லூர் ஊராட்சி திகழ்ந்து வருகிறது. அதற்காக நான் உங்களுடைய நன்றியை சொல்லுகிறேன். அடுத்தபடியாக ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி திமுக மாவட்ட செயலாளர் அவர்கள் நமது மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சரை ஒருமையில் பேசியுள்ளார். அது என்ன பேசினார் எல்லாம் உங்களுக்கே தெரியும். அதுக்கு நான் பதில் கொடுக்குற போலதான் வந்து என்ன பண்ணேன், சேந்தனூர்ல சும்மா அவருக்கு பதில் கொடுக்கணும், உண்மைதான் சொன்னேன். அதாவது மாவட்ட கழக செயலாளர் லட்சுமணன் அவர்கள் எங்கிருந்து அதிமுக வந்தார்? ஒரு கட்சியிலிருந்து அதிமுக வரார். வந்த ஒன்றும் செக்யூரிட்டி இல்லை, குறுக்கு வழியில ஒரு பதவியை பிடிக்கிறார். அதுக்கு இந்த ஓபிஎஸ் ஒண்ணு நம்மகிட்ட உதவாக்கரையா இப்ப இருக்கு. அந்த ஓபிஎஸ் என்றவரை துணை கொண்டு மாவட்ட செயலாளர் ஆகிறார். எப்படி ஆகிறார்னா, வேஷ்டி கூட அவர் கட்டினதில்லை. இங்கிருந்து போயஸ் கார்டன் போகணும்னா சென்னையில கிட்ட நெருங்கி ரோட்ல இறங்கி இங்கிருந்து பேண்ட் ஷர்ட்ல போறது, பேண்ட் ஷர்ட்டில் போயிட்டு அங்க போய் வேட்டி சட்டையை மாத்திக்கிட்டு அம்மாட்ட நடிச்சு இந்த ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு அந்த பதவியை வாங்கினார். சரி வாங்கட்டும், வாங்கி எப்படி திகழ்ந்தார் உங்களுக்கே தெரியும். அதில் வந்து ஒரு கோஷ்டியை உருவாக்கி, கட்சி பண்ணல, கோஷ்டி உருவாக்கி அதில் பணத்தை பார்க்கணுன்ட்டு எப்படிலாம் பணத்தை பார்க்கணுமோ அப்படிலாம் சம்பாரிச்சார். சரி சம்பாதிக்கட்டும், சம்பாரிச்சு அதிமுகவில் செலவு பண்ணாலும் பரவாயில்ல. கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்க, இந்த மாவட்ட செயலாளர் பதவி எடுத்தாங்க. எடுத்து நம்ம அண்ணன் சட்டத்துறை அமைச்சருக்கு மீண்டும் கொடுத்தாங்க. உடனே அவரால் பதவி பணம் இல்லாத இருக்க முடியாது. உடனே என்ன பண்ணாரு, திமுகவுக்கு தாவினார். திமுகவுக்கு தாவி அங்க என்ன பண்ணாரு, இந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு எலெக்ஷனை பார்த்தாரு. அதிமுகவில் சம்பாரிச்ச பணத்தை வச்சு எலெக்ஷனை பார்த்தாரு. அங்க யார் யாருக்கு என்ன வாய் முட்டு பணமோ அதை வச்சு சீட்டை வாங்கினாரு. சீட்டை வாங்கிட்டு குறுக்கு வழியில், எப்படி குறுக்கு வழியிலன்னா நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் பதினொன்று மணி வரைக்கும் ஓட்டு கேட்கறது. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம ஏடிஎம்கே இருந்தார்ல, அதனால் நம்ம நிர்வாகிகளே நேரில் தொடர்பு கொண்டு ஃபோனில் தொடர்பு கொண்டு கையில் காலை பிடிச்சி எப்படியோ எம்எல்ஏ ஆயிட்டார். எம்எல்ஏ ஆனார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா அவர் வந்து குறுக்கு வழியில் போய் ஏதோ அவருக்கும் பொன்முடிக்கும் அமைச்சர் பொன்முடிக்கும் குடுக்கல் வாங்கல் சம்பாதிக்கிறதெல்லாம் போகிறதெல்லாம் சண்டை வந்து அப்புறம் வந்து இப்போ இது வாங்கினார். அதுவும் குறுக்கு வழியில். ஏன்னா எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நேர் வழியே பிடிக்காதவருக்கு எல்லாமே குறுக்கு வழி தான் பிடிக்கும். இப்படி குறுக்கு வழியில் போய் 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 அதிமுகவிலையும் செக்யூரிட்டி இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருந்தில்ல, அந்த கட்சியிலையும் அவர் செக்யூரிட்டி இல்லை. அந்த கட்சி என்னன்னு உங்களுக்கே தெரியும். திமுகவில் போயும் எந்த கட்சியும் அவர் வந்து எந்த கட்சிக்காரனையும் வந்து அரவணைச்செல்லாம் போகிறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் இப்போ சண்டை போட்டுன்னு நான் போறேன்னா நீ போறேன்னு பொன்முடி அவர் சண்டை போட்டு இருக்கிறது தான் வேலையே. இப்போ நான் சொல்கிறேன், இந்த நான் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இந்த பில்லூர் பஞ்சாயத்தில் என்ன நடந்திருக்கு பொதுமக்கள் நீங்களே சொல்லுங்க. நாங்கள் ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்கிறேன். இப்போ எவ்வளோ ஐஏ வீடு கொடுத்துருக்கோம், எவ்வளோ பசுமை வீடு கொடுத்துருக்கோம். இந்த ஊரில் போட்டது ரோடு எல்லாம் எங்களுக்கு தான். சொல்ல சொல்லு லட்சுமணன் அவர்களை நான் தான் போட்டேன். இந்த இந்த ரோடு இல்லை, எல்லா ரோடுமே நம்ம மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சீனியர் அவர்கள் கொடுத்த ஃபண்டு தான் இங்கே. அவர் கையால தான் வந்து இங்கே வந்து மேல்நிலை தொட்டி தொட்டி இது பண்ணுது, டேங்க் இங்கே தான் பண்ணுது, இந்த ஸ்கூல் பில்டிங் இங்கே தான் பண்ணுது, மேம்பாலம் இங்கே தாங்க தான் பண்ணுது. ஒன்னால முடிஞ்சா பாய், உன்னால தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு உன் ஆட்களை விட்டு இங்கே வந்து போர்டை ஒரு ஆறு போர்டை கீழ்ச்சா நின்றுமா மீட்டிங் இன்னைக்கு? ஆ நின்றுமா மீட்டிங் நின்றுமா? இதை விட நாங்கள் அதிகம் ஆக்சுவலாக நான் பேசியே இருக்க மாட்டேன். நேராக வந்தால் டைம் ஆகி போச்சு, தலைமை கழக பேச்சாளர் தான் பேச விட்டுருப்பேன். ஏன்னா நான் ஒன்றும் அதிகம் பே எங்கேயுமே பேசுனதே கிடையாது. நான் முதல்ல போன எங்கள் அமைச்சரை நீ வந்து சொன்ன ஒருமையில் சொன்னன்றதால நேற்று பேசினேன். அது பேசுனதுக்காக நீ இந்த போர்டை கீழ்ச்சிட்டா நின்றுச்சே. அதான் எதாலையும் நிற்காது. உனக்கு தைரியம் இருந்தா இன்னைக்கு மீட்டிங் முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கோ ஒரு வாரம் கழிச்சோ ஒரு வாரம் ஒரு மாதம் கழிச்சோ நீ சொல்லு இந்த பில்லூர் பஞ்சாயத்து என்னென்ன செஞ்சிருக்குன்னு சொல்லு. நான் திரும்பவும் மீட்டிங் போடுறேன் இங்கே போட்டு. அது சொல்றதுக்கு அது பண்றதுக்கு வக்கு இல்லை. நீ வந்து ஆளை விட்டு போர்டை கிழிக்கிறது இந்த இந்த பூச்சாண்டி வேலைலாம் எங்கள் அமைச்சர் எல்லாரையும் பார்த்துட்டார். எங்கள் அமைச்சர்லாம் எங்கெல்லாம் ஏவே படிச்சிருந்தாருன்னா நீ லட்சுமணன் ஒரு ஆளே. எங்க அமைச்சர் யார் தெரியுமா? அவர் பாரம்பரியம் என்ன தெரியுமா? ம் அவர் பாரம்பரியம் தெரியாத அவரை போய் நீ ஒருமையில பேசுற. நீ ஃபர்ஸ்ட் ஒரே கட்சியில் உன்னால இருக்க முடியுமா? ரெண்டு மாசம் நீ வந்து அந்த மாவட்ட செயலாளர் உனக்கு போடலன்னா நீ பாமக போய் பிஜேபிக்கு போறாள். இது உண்மை. நான் வந்து மேடை கேட்க சொல்லல.
ரெண்டு மாசம் தாமதப்படுத்தியிருந்தா அடுத்ததான் அவர் பிஜேபிக்கு போயிருப்பாரு. அதான் உண்மை. இப்ப கூட சரிதான் ராஜா, நீ எழுதி வச்சுக்கோ, இந்த மாவட்டம் ஃபுல்லா அதிமுக தான் ஜெயிக்க போகுது. விரைவில் அதிமுக ஜெயிச்ச உடனே உன்னை மாவட்ட செயலாளர் பதவியை புடுங்குவாங்க. அடுத்தது பிளான் பண்ணிக்கோ எந்த கட்சிக்கு போலான்ட்டு. சொல்றது புரியுதா? நான் மேடை பேச்சுக்காக பேசல. உன்னால முடிஞ்சா பத்து வருஷம் தொடர்ச்சியா நீ ஒரு கட்சியில் இருப்பாப்போம். பத்து வருஷம் தொடர்ச்சியா உனக்கு கட்சியில் இருந்திருக்கியா? நீ என்னமோ வந்து இது பண்ணது போல எங்க அமைச்சர் வந்து பேசுற. எங்க அமைச்சர் யாரு? அவங்க அப்பா யாரு? தென்னார்காடு ஜில்லா இன்னைக்கு பத்து மாவட்ட செயலாளர் பார்க்குற வேலையை ஒரே மாவட்ட செயலாளர் பார்த்தார். தென்னார்காடு ஜில்லாவுக்கே அவங்க அப்பா வந்து மாவட்ட செயலாளர் இருந்தவர். எம்ஜிஆர் கிட்ட செல்ல பிள்ளையா இருந்தவர். பேரிட்ட கூப்பிடுற அளவுக்கு வேணுகோபால் அப்படியே பேரிட்டு கூப்பிடுற அளவுக்கு இருந்தாரு. அவரை போய் நீ அந்த பாரம்பரியத்துல ஒரே கட்சியில் இருக்கிறவர், ஒரே கோஷ்டியில் இருக்கிறவர், அவரை போய் நீ வந்து சொல்ற. இதுலயே நீ வந்து சின்னம்மா கட்சி பெரியம்மா கட்சியெல்லாம் நீ பார்த்த, எதுதான் போன, எதுவுமே வேலைக்கு ஆகாது. இதோட நிறுத்திக்கோ. எங்க அமைச்சரை பேசுறதுக்கு இதோட நிறுத்திக்கணும் நல்லது. இன்னும் நாங்க நிறைய பேசுவோம். உன்னை பத்தி எங்களுக்கு தான் தெரியும், திமுக இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. இந்த இந்த கிளையில இருக்கிற திமுக கூட எதுவும் தெரியாது, எங்களுக்கு தெரியும் எல்லாமே. அதனால உன் நாடகம்லாம் ஒன்றும் இது கிடையாது. அதாவது சொல்லுவாங்களே இப்படம் இன்றைய கடைசின்னு, அதே போல உன்னுடைய எம்எல்ஏ பதவி இதோட முதலும் கடைசியுமா அனுபவிச்சுக்க. என்ன ஒரு ஆறு அமாசம் ஏழு அமாசம் இருக்கு, அனுபவிச்சுக்க. அதுக்கு மேல உன் இதெல்லாம் ஒன்றும் எடுபடாது. அதனால இந்த போர்டை கீழ்ச்சிட்டா சுரேஷ் பாபுவோட பயந்துருவான், இவர் வந்து இது பண்றார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கூட சரிதான். எங்க அமைச்சர் என்னம்மா சொன்னாரு, சுரேஷ் பாபு அதை பெருசு பண்ணாத, தலைமை கழக பேச்சாளர்ல அதை பேச சொல்லாத, நீ மட்டும் வேணா ரெண்டு வார்த்தை பேசிக்கோ. நான் சொன்னேன், உண்மையிலே சொன்னேன். நான் போயிட்டு கால காலையில் கேள்விப்பட்டவொடனே இன்ஸ்பெக்டருக்கு ஃபோனை போட்டேன். இன்ஸ்பெக்டர் என் ஃபோனை எடுக்கலை. உடனே வேகப்பட்ட அமைச்சருக்கு ஃபோனை போட்டு சொன்னேன், இல்லை இன்ஸ்பெக்டர் வேற என்ன வேலையாக இருந்திருப்பாரு, நல்ல மனுஷன், அவர் அவருக்கெல்லாம் வேலை கொடுக்காத, நீ போய் பஸ்ஸை மறிக்கிறது இதை மறிக்கிறது அந்த வேலை பார்க்காத, அப்படிதான் நல்லதுதான் சொன்னார் எங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் ஏவி விடலை எங்கள் அமைச்சர். எங்கள் அமைச்சர்லாம் ஏவி விடுறப்ப தான் நீ எல்லாம் ஒன்றுமே இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. உன்னால் முடிஞ்சா நீ ஓட்டு இது பண்ணு. ஏன் இத்தனை போர்டு வைக்கிறது ஏன் உனக்கு என்ன ஒன்று பிடிக்குதா? நீ தானே கட்சியில் தானே இருக்க, நீ ஒரு மாவட்ட செயலாளர் தானே, உனக்கு போர்டு வைக்க சொல்லு. ஏ நான் வந்து ஒரு சாதா ஒன்றிய செயலாளர், எனக்கே ஒரு பதினஞ்சு போர்டு வைக்கிறான், நீ மாவட்ட செயலாளர் உன்னால முடிஞ்சா போர்டு வச்சு வரவேற்பு கொடுக்க சொல்லு, நான் கீழ்ச்சிருமா நான் கீழ்ச்சிருமா? இன்னைக்கு மந்திரி வர மாட்டார், எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இந்த எல்லா நிர்வாகியும் தெரியும். எனக்கே இங்க சாதாரண எதிர் எதிர் அது எதிர்கட்சியில பதினஞ்சு போர்டு இருபது போர்டு வைக்கிறாங்க. உனக்கு ஆகும், நீ தான் மாவட்ட செயலர், பவர்ஃபுல் ஆளுங்கட்சி, நீ தான் மேல இடத்துல யார் யாரையா பிடிக்க வச்சிருக்க, வைக்க சொல்லு. அடுத்த வாரம் மீட்டிங் போடு, இதே இடத்துல மீட்டிங் போட, உன் கட்சிக்காரெல்லாம் இருக்கிறாங்கல்ல போட சொல்லு. அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து போர்டை கிழிக்கிற போர்டை கிழிக்கிற வரை தானே. இந்த வரைக்கும் நான் இருபது வருஷம் ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கேன். இது வரைக்கும் என்கிட்ட இந்த போர்டை யாரும் கிழிச்சதுதான் ஃபர்ஸ்ட் தடவை. இதோட நிறுத்திக்கணும் இந்த போர்டு கிழிக்கிற வேலை. இதுக்கப்புறம் போர்டு கிழிக்கிற வேலை நடந்தது நடக்கிறதே வேற. நீ ஒரு ஊர்ல கூட போர்டே வைக்க முடியாது, எல்லா ஊர்லயும் எங்களுக்கு ஆள் இருக்கு.
நான் பேசிட்டு போய் வீட்டுக்கு போற ஆள் இல்லை. தொடர்ச்சியா இருபது வருஷம் ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கேன். எனக்கு எங்களுக்கு எல்லாரையும் நாங்கள் பார்த்து வச்சிருக்கோம். இதோட முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு எங்க அமைச்சரை சீண்டி பார்த்த இதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றும் இதாக சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.